நமஸ்காரம். நமக்கு ஏற்படும் வெற்றி தோல்விகளில் எதற்கு கிரெடிட் எடுத்துக்கொள்ள வேண்டும்? சில காரியங்கள்லாம் நன்கு நிறைவேறும். அது அடிப்படையிலிருந்து முயற்சி எடுத்து நிறைவேறினது வரை. சிறு வயதிலிருந்தே நல்ல படிப்பு வந்திருக்கலாம், நல்ல கல்லூரியில் இடம் கிடைத்திருக்கலாம், வேலையும் நன்றாக அமையலாம், கல்யாணம், குழந்தை பேறு, இப்படி அடுத்தடுத்து இருக்கின்றன. இது எல்லாமே ஓரளவு நல்லபடியாக அமைந்திருக்கலாம், அல்லது ஒன்று நன்றாக ஒன்று சுமாராக இருக்கலாம். அதில் எதெது என்னால், இங்குதான் ரெண்டு விதமான கருத்துகள். எல்லாம் அவன் செயல், உண்மைதான். ஆனால் அப்படியே விட்டால் அதில் பாதி உண்மைதான் இருக்கிறது. அதனால் அப்படி விட்டால் நம்முடைய முயற்சியே இல்லாமல் போகும். இல்லை இல்லை, எதுவும் அவர் செயல் இல்லை, எல்லாம் என் முயற்சி என்று சொன்னால் அவருடைய அருளே சப்போர்ட்டே இல்லாமல் போகும். இந்த ரெண்டுமே முழு உண்மை அல்ல. கண்டிப்பா அவர் அருளும் வேணும், நம்முடைய முயற்சியும் வேணும். உலக விஷயங்கள் எதில் நாம் ஈடுபட்டிருந்தாலும் அது மங்களமாய் கல்யாணமாய் உலக நன்மைக்காக இருக்குமானால் கண்டிப்பா பெருமானுடைய அருள் சப்போர்ட் அதற்கு உண்டு, வழிகாட்டுதலே உண்டு. அது ஒரு புறம். ஆனால் நான் சொல்ல வந்தது சமுதாய பணிகள், ஆன்மீக பணிகள், வெளி விஷயங்களை பற்றி அல்ல. அது எப்படி அவர் ஆதரித்து விடுவார். நம் குடும்ப விஷயத்தை சொல்லுகிறேன். கண்டிப்பா அதற்கும் அவருடைய அருள் இருந்தால் தான் நடக்கும். ஆனால் நாம் நினைப்பது எதற்குமே நாம கிரெடிட்டை எடுத்துக்கொள்ளக்கூடாதா? எடுத்துக்கொள்ளலாம். அந்த இடத்தில் ஒரு முள்ளு மேல் நடக்கிறா போலே ஜாகிரதையான அபிப்பிராயம் இருக்க வேண்டும்.
சற்று அப்படி இப்படி அதை புரிந்து கொண்டு விட்டால் ஆபத்து தான். ஒரு காரியம் சித்தியடைகிறது, நன்கு நிறைவேறுகிறது என்றால் நாம பண்ணவே இல்லைன்னு நினைத்துக் கொள்ள வேண்டாம். அப்படி நினைத்தால், எல்லாமே அவர் செய்கிறார் நினைத்தால், நாளைக்கு நாம் என்ன தப்பு பண்ணும் போதும் அவர்தான் செய்வித்தார்னு ஆகிவிடும். அவர் அதை செய்ய போவதில்லை. அதனால் அந்த அளவுக்கு நம்முடைய முயற்சியால் அது நிகழ்ந்ததுன்னு சொல்லலாம். ஆனால் பொதுவாகவே சிலர் பேசும்போது ஏதோ பகவான் புண்ணியத்தில் நடந்தது என்பார்கள். அந்த புண்ணியத்தில்னு சொன்னால் அவர் ஏதோ புண்ணியம் சம்பாதித்து வைத்து நமக்கு பலத்தை கொடுத்து விட்டார்னு நினைக்க வேண்டாம். அவர் அருளாலே அவர் எனக்குள்ளே இருந்து நடத்துவித்தார் என்று அதற்கு பொருள். அதனால் தான் சொன்னேன், நாம் செய்தோம் உண்மைதான், ஆனால் செய்வித்தார். அதற்காக சந்தோஷமே படக்கூடாது. என் முயற்சியே இல்லை, தாமரை இலை தண்ணீரை போல ரொம்பவே விலகி இருக்க வேண்டும். அதெல்லாம் யோகிகளுடைய நிலை. வரும்போது வரும். ஒரு பிள்ளை நன்றாக படித்து பிளஸ் டூவிலோ கல்லூரியிலோ நல்ல மார்க் வாங்கி ரேங்க் எல்லாம் வாங்கியிருக்காருன்னு வைத்துக் கொள்வோம். உனக்கு கிரெடிட்டே கிடையாது, இறைவன் தான் செய்வித்தார். அப்படி சொல்லவும் வேண்டாம், அது புரியவும் புரியாது. அதற்கு பதில் சிறு வயதிலிருந்தே சொல்லிக் கொடுக்க வேண்டியது, நீ முயற்சிப்பதற்கு வேண்டிய எல்லா சாமகிரிகள் எக்யூப்மெண்ட்டையும் உனக்கு கொடுத்திருக்கிறார், அதை வைத்துக்கொண்டு நல்ல முயற்சி செய். அது சித்தி அடையும் போதும் அவர் கொடுத்தார் பண்ணுவித்தார்னு நினைத்துக்கொள். தப்பாக உபயோகப்படுத்தி விடாதே. அவர் நமக்கு உடலை கொடுத்திருக்கிறார், ஞானத்தை கொடுத்திருக்கிறார். அது அவருக்கு என்ன பயன்பட வேண்டும், மக்களுக்கு பயன்பட வேண்டும், உன் நன்மைக்கு இருக்க வேண்டும். தவறாக பயன்படுத்தாதே. இது சொல்வது நியாயம்தானே? இந்த எண்ணத்தை தான் சிறு பிராயம் முதலே நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். நீ எதுவும் செய்யவில்லை என்றும் சொல்லக்கூடாது. அப்புறம் நான் எதற்காக செய்ய வேண்டும்ங்கிற கேள்வி வந்துவிடும். அவர் ஒன்றும் பண்ணவில்லை என்று சொல்லக்கூடாது, அது உண்மையே அல்ல.
இந்த உடலை நானேவா படைத்துக் கொண்டேன்? இல்லை. ஆனால் உண்மைக்கு புறம்பாக பேசக்கூடாது. அவர் செய்யவில்லைன்னு சொன்னால் அது பொய். நான் செய்யவில்லைன்னு சொன்னால் அது தவறு. செய்திருக்கிறேன். அதனால் இந்த ரெண்டு புறமும் எக்ஸ்ட்ரீமாக பேசாமல் உண்மையை பேச வேண்டும். இதெல்லாம் செய்ய வேண்டியதற்குண்டான் நம்ம எக்யூப் பண்ணினார், நம்மை ஏற்படுத்தி கொடுத்தார், ஞானத்தை கொடுத்தார், சுற்றுப்புற சூழலை ஏற்படுத்தினார். அதை நன்கு நான் பயன்படுத்தி கொண்டேன். இந்த வகையில் தான் நாம் கிரெடிட் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாமும் இப்படித்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம் குழந்தைகளுக்கும் இப்படித்தான் உண்மையை சொல்லி வைக்க வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.